வணக்கம். என்னுடைய அருமை நண்பர் அமரர் vijakhanth அவர்களுக்கு மத்திய அரசு padma bhushan விருது கொடுத்து கௌரவித்திருக்காங்க. அது நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்திய நாட்டின் பத்மா அவார்ட்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் புத்தகத்தில் அவருடைய வரலாற்றை வந்து பதிவிட்டிருக்காங்க. அது அவருடைய பேருக்கு இன்னும் பெருமை சேர்க்கிறது. vijakhanth அவர் நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது இன்னும் என்னால் வந்து ஏற்றுக்கவே முடியல. ஒரு டக்குன்னு தோன்றி பல சாதனைகளை செஞ்சு அப்படியே மறைஞ்சிட்டாங்க. இனிமேல் vijakhanth மாதிரி ஒருத்தரை வந்து பார்க்கவே முடியாது. அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு மதுரையில் பிறந்த ஒரு மதுரை வீரன் நம்ம கேப்டன் vijakhanth அவர்கள். அவர் நாமம் வாழ்க. நன்றி, வணக்கம்.
மறைந்த கேப்டன் vijakhanth அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இல்லை அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் என்னால் நம்ப முடியல, ஏற்றுக்க முடியல. அவரை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் rajinikanth இன்னைக்கு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. மறைந்த நடிகரும் அரசியல் தலைவருமான விஜயகாந்துக்கு padma bhushan விருது அறிவிக்கப்பட்டிருந்தது. பத்ம விருதுகள் வழங்கும் விழா இரண்டு கட்டமாக நடந்துச்சு. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடந்த விழாவில் பாடகி உஷா உதுப், நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி, பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியம் உள்ளிட்டோருக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு மே ஒன்பதாம் தேதி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடந்த இரண்டாவது கட்ட பத்ம விருதுகள் வழங்கும் விழாவில் dmdk தலைவரும் தமிழ் சினிமாவின் முக்கிய கலைஞருமான vijakhanth அவர்களுக்கு பத்ம விருதுகள் வழங்கும் விழாவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விழாவில் பிரேமலதா, அதாவது தற்போது தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா அவருடைய மூத்த மகன் விஜய பிரபாகரனோட கலந்துக்கிட்டாங்க. vijakhanth சார்பில் padma bhushan விருதையும் அவங்க பெற்றுக்கிட்டாங்க. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடமிருந்து விருதை பெற்றதும் பிரேமலதா அவர்களினுடைய கண்கள் கலங்கி ஒரு நிமிஷம் மேலே பார்த்து கேப்டனை நினச்சி மனமுருகி இருந்தாங்க. அந்த வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போச்சு. பார்த்த எல்லாருக்கும் அவ்வளவு நெகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து பல்வேறு முக்கிய அரசியல் பிரமுகர்களும் திரையுலகினரும், குறிப்பாக தமிழில் இருக்கக்கூடிய தமிழ் திரையுலகினர் எல்லோருமே premalatha vijaykhanth அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. vijakhanth அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு விருது கிடைத்தது தமிழ் சினிமாவுக்கே பெருமை அப்படின்னு எல்லா திரையுலகினரும் அவங்களுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தியிருந்தாங்க. அந்த வகையில தான் சூப்பர் ஸ்டார் rajinikanthும் vijakhanth அவர்கள் நம்ம கூட இல்லை அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் என்னால் ஏற்றுக்கவே முடியல. அவருக்கு இந்த பத்ம விருதுகள் கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் அந்த பத்ம விருதுகள் அடங்கிய புத்தகத்தில் vijakhanth அவர்களினுடைய வரலாறும் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது தமிழ் சினிமாவுக்கும் எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த வீடியோவை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம்.